சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே குடிநீர் பற்றாக்குறையை கண்டித்து காலி குடங்களுடன் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை வட்டம் மாவிடுத்திக்கோட்டை ஊராட்சி கோடிக்கோட்டை கிராமத்தில் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் இந்த கிராமத்தில் கடந்த சில மாதங்களாக குடிநீர் விநியோகத்தில் கடுமையாக சிக்கல் தொடர்கின்றன. இதுகுறித்து தொடர்புடைய அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்த தீர்வும் எடுக்கப்படவில்லை என கூறும் பொதுமக்கள் கடந்த 3 நாட்களாக குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் இன்று காலை குடிநீர் வழங்க கோரிக்கையுடன் காலி குடங்களை ஏந்தி திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் கோடிக்கோட்டை பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மக்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.